அவர்களை தங்களுடைய உயிரை விடவும் நேசிப்பது கட்டாய கடமை என்பதை மேற்கூறிய திருமறை வசனமும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொல்லும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், மூன்று விடயங்கள் எவனிடத்தில் இருக்கின்றதோ அவன் ஈமானினுடைய சுவையை அடைந்து விட்டான் என்பதாக. அதிலே ஒரு விடயத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், எவனிடத்திலே அல்லாஹு தஆலாவும் அவனது ரசூல் அஹ்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எவனுக்கு உலக வஸ்துக்கள் அனைத்தை விடவும் உவப்புக்குரியதாக மேன்மையானதாக இருக்கின்றதோ அவன் ஈமானுடைய சுவையை அடைந்து விட்டான் என்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
தண்ணி இன்னும் எத்தனை குடிக்கிறேன், வாழைப்பழம் இருக்கும். ஓ தங்கமே, உக்கு தர உக்கு தானே பேனை குடிச்சிட்டு கூடிய பாரு.
எனவே உங்களில் எவருக்காவது ஈமானினுடைய சுவையை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உவப்பு இருக்கின்றதா? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தங்களுடைய உயிரை விடவும் நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சஹாபாக்கள் அவ்வாறு இருந்துதான் அல்லாஹு தஆலாவினிடத்திலே ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும் என்ற அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். எவ்வாறு அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹு தஆலா அவர்களை பொருந்திக் கொண்டான், அந்த அருமை சஹாபாக்களும் அல்லாஹு தஆலாவை பொருந்திக் கொண்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான் என்று சொன்னால், இந்த அளவுக்கு அந்தஸ்தை அந்த புனித சஹாபாக்கள் எவ்வாறு பெற்றுக் கொண்டார்கள், எதன் மூலமாக பெற்றுக் கொண்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் அருமை நாயகத்தை தங்களுடைய உயிரை விடவும் அவர்கள் நேசித்தார்கள்.
வாழைப்பழம் கோழி வாழைப்பழம் பழம் கொஞ்சம் ஏறியும் போன நாலு காய் தொண்ணூறு ரூபா, ஒரு கிலோ நூற்றம்பது ரூபாவா? இப்ப வர சொல்ல.
இதற்கு சான்றாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அருமையானவர்களே, சஃப்வான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற ஒரு ஹதீஸ், உஹது யுத்தம் முடிவடைகின்றது. ஒரு பெண்மணி ஓடோடி வருகின்றாள். ஆனால் அந்த பெண்மணிக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளையும் தன்னுடைய கணவனும் தன்னுடைய தந்தையும் அந்த போரில் தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று அறிந்தும் கூட அந்த பெண்மணி ஓடோடி வருகின்றாள். வந்து அங்கிருந்த சஹாபாக்களிடத்திலே கேட்கின்ற ஒரு விடயம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நலமாக இருக்கின்றார்களா என்ற விடயத்தை வினவுகின்றார்கள். ஆனால் அந்த பெண்மணிக்கு தெரியும் தன்னுடைய கணவனும் தன்னுடைய பிள்ளையும் தன்னுடைய தந்தையும் அந்த போரில் தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்ற விடயம் அறிந்தும் கூட அவர்கள் அதனை பெரிதாக கருதவில்லை. என்ற பெண்மணி என்ன கேட்டார்கள் வந்தவுடனே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நலமாக இருக்கின்றார்களா என்ற வார்த்தையை தான் கேட்டார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் கூறினார்கள், நீங்கள் நினைப்பது போலவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நலமாகத்தான் இருக்கின்றார்கள் என்று கூற அப்பெண்மணி சொன்னார்கள், போதாது, அவர்களை என்னுடைய கண்களால் நான் காண வேண்டும் என்று அந்த பெண்மணி கேட்க, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்சி அளிக்கின்றார்கள். அந்த வேளையிலே அந்த பெண்மணி ஒரு வார்த்தையை சொல்கின்றார்கள், அருமை நாயகம் அன்னவர்களே, உங்களை கண்டதன் பிற்பாடுதான் என்னுடைய எல்லா பலாய் முசீபத்துக்களும் என்னுடைய எல்லா துன்பங்களும் நிவர்த்தியாகின்றது. எனவே அந்த துன்பங்களுக்காக வேண்டி நான் கவலைப்படவோ துச்சப்படவோ மாட்டேன் என்று அந்த பெண்மணி அந்த இடத்திலே கூறுகின்றாள். அருமையானவர்களே, இந்த இடத்திலே அந்த அந்த சஹாபா பெண்மணி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது வைத்திருந்த அன்பை பாருங்கள். தன்னுடைய கணவனை பெரிதாக கருதினாலா, தன்னை பெற்றெடுத்த தந்தையை அவர்கள் அந்த பெண்மணி அந்த இடத்திலே பெரிதாக கருதினார்களா? இல்லை, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைத்தான் அந்த இடத்திலே அவர்கள் பெருமையாக கருதினார்கள், அந்த இடத்தில் உயர்வாக கருதினார்கள். எனவே இவ்வாறான சம்பவங்களின் மூலம் தான் அருமை சஹாபாக்கள் அல்லாஹு தஆலாவினிடத்திலே மேற்கூறிய அந்தஸ்தை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு முறை உமர் ஹத்தாப் நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ஹத்தாப் நாயகத்தை பற்றி சொல்வதாயின் ஹக்கை பாத்திரையும் பிரித்தறியக்கூடிய ஃபாரூக் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் போற்றப்பட்டவர்கள். அது மட்டுமின்றி உமருடைய நாவினால் அல்லாஹு தஆலா பேசுகின்றான் என்ற புகழுக்குரியவர்கள் உமர் ஹத்தாப் நாயகம் அன்னவர்கள்.
என்ன மனதின
அன்னவர்கள் ஒரு முறை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து சொல்கின்றார்கள், நாயகமே, என்னுடைய உயிரை தவிர உங்களை நான் உவப்புக் கொள்கின்றேன். என்னுடைய உயிரை தவிர எல்லா வஸ்துக்களை விடவும் உங்களை நான் உவப்புக் கொள்கின்றேன் என்ற சொன்ன சமயத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? எவரிடத்திலே நான் அவர்களுடைய உயிரை விடவும் நேசிக்கப்படுகின்றேனோ அப்பொழுதுதான் அவர்கள் உண்மையான பரிபூர்ணமான ஈமானை பெற்றுக் கொள்வார்கள், பரிபூர்ண முஃமினாக ஆவார்கள் என்ற ஒரு கருத்தை சொன்ன பொழுது உமர் ஹத்தாப் நாயகம் சொன்னார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, உங்களை நான் என்னுடைய உயிரை விடவும் நேசம் கொள்கின்றேன் என்று சொன்ன பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஆன உமர், தற்பொழுதுதான் நீர் ஈமானுடைய உச்சகட்டத்தை அடைந்து கொண்டீர்கள், பரிபூர்ண முஃமினாக ஆனீர்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள்.
Illusion.
எனவே சஹாபாக்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அளவு கடந்த அன்பை வைத்திருந்தார்கள். தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதித்து அவர்கள் அருமை நாயகத்தை தன்னுடைய மனதிலே பெரிதாக கண்ணியமாக கருதினார்கள். எனவே இதனால் தான் சஹாபா சஹாபாக்கள் அல்லாஹு தஆலா விடத்திலே உயரிய அந்தஸ்தை அடைந்து கொண்டார்கள். இவ்வாறு அருமை நாயகத்தை நாங்கள் மஹப்பத்து வைக்கின்ற பொழுது எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கின்றது, எங்களுக்கு என்ன கிடைக்கின்றது என்று நாங்கள் சிந்திக்கின்ற பொழுது, நாங்கள் எதிர்பார்க்கின்ற பொழுது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே ஒரு சஹாபி வந்து ஒரு விடயத்தை வினவு வினவுகின்றார்கள். மதசா, எப்போது கியாம நாள் வரும் என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகின்றார்கள், கியாமத்து நாள் எப்போது வரும் என்று கேட்கின்றீர்கள் அல்லவா, அதற்காக வேண்டி நீங்கள் எதனை முன் முன்னாயத்தம் செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கின்றார்கள். அதற்கு அந்த சஹாபி கூறுகின்றார், நான் பெரிதாக தொழவில்லை, பெரிதாக நோன்பு நோக்கவில்லை, பெரிதாக தான தர்மம் செய்யவும் இல்லை. ஆனால் நான் அல்லாஹுவையும் அவருடைய ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நான் என்னுடைய உயிரை விடவும் நான் நேசம் கொள்கின்றேன் என்று அந்த சஹாபி கூறின பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் யாரை நேசம் கொள்கின்றீர்களோ அவருடன் நீங்கள் கியாமத்து நாளையில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே அன்பார்ந்த நேர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் நாங்கள் கியாமத்து நாளையிலே அவர்களுடன் இருப்பு இருப்பதை தவிர வேறு என்ன பாக்கியத்தை நாங்கள் எதிர்பார்க்க வேண்டும்?
அதால எல்லாரும் வச்சிருங்க தள்ளி.
அவர்களுடன் இருப்பதுதான் அல்லவா பெரிய பாக்கியம்.
லா இலாஹ.
அதனை அவர்களின் மீது அன்பு வைப்பதன் மூலம் பெற்றுக் கொள்கின்றோம் என்று சொன்னால் அந்நபர்களின் மீது அன்பு வைப்பதை நாங்கள் எங்களுடைய கடமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த நேர்களே, நாங்கள் இந்த இடத்தில் கூறிய அனைத்து விடயங்களின் அடிப்படையிலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாங்கள் நேசம் கொள்ள வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.